ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினாறில் எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் சிறுகதை ஓடும் தேர் நிலையும் நிற்கும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வாசித்த புத்தகங்களையும் பருவ இதழ்களையும் பிரிதோர் காலத்து தேவைப்படும் என கருதியவற்றை மாற்றி வைப்பான். தேவைப்படாது என கண்டவற்றை தனியாக அடுக்கி வைப்பான். இனி எத்தனை காலம் மிச்சம் இருக்கிறது? இன்று வரை இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று நாட்கள் வாழ்ந்தாயிற்று. எஞ்சிய நாட்களை சித்திரகுப்த நயினார் அறிவாரா? தென்திசை காவலன் அறிவானா? நீல காலன் அறிவானா? என்றாலும் வாழ்க்கையில் சலிப்பில்லை, அலுப்பில்லை, ஆயாசம் இல்லை, கோபம் குறையவில்லை. சக்கை புளிக்கறிக்கும் மாம்பழ புளிசேரிக்கும் புளி இஞ்சிக்கும் நெல்லிக்காய் விடிவளத்துக்கும் நாக்கின் மோகம் தீரவில்லை. மாதம் முழுக்க தனக்கு வேண்டாம் என்று தனியாக அடுக்கி வைத்திருக்கும் பனுவல்களையும் பருவ இதழ்களையும் ஆறேழு பார்சல்களாக கட்டி தூதஞ்சல் மூலம் நண்பர்களுக்கு சொந்த செலவிலேயே அனுப்பி வைப்பான். பார்சல் மடக்கும் கெட்டி காகிதங்கள், தோதான உரைகள் எப்போதும் சேமிப்பில் இருக்கும். அவையும் அவனுக்கு வந்தனவற்றை நேர்த்தியாக பிரித்து அடுக்கப்பட்டவையே. நகரில் அவன் வீடு இருந்த ஒதுக்குப்புறமான பகுதியில் புகழ்பெற்ற தூதஞ்சல் நிறுவனம். ஒரு கிலோ பார்சலுக்கு எண்பது பணம் வாங்கினார்கள். பதிவு பார்சல் தபாலில் அனுப்ப ஐம்பத்தாறு பணம். ஆனால் வீட்டிலிருந்து நடுவெயிலில் போக வர மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பது கால் எட்டுகள். அவனது ஒரு கால் எட்டு புள்ளி ஏழு ஒன்று மீட்டர். கணக்கு போட்டு பார்த்து கொள்ளுங்கள். கையில் ஸ்மார்ட் போன் இருக்கும் தானே? ஐந்து இன்ட்டு ஐந்து கணக்கு பார்க்கவே நமக்கு கால்குலேட்டர் கைவசம் வேண்டும் என்று. அவன் கால் நூற்றாண்டாக மணிக்கூண்டு அருகில் இருக்கும் சற்று பிரபலம் குறைவான தூதஞ்சல் நிறுவனத்துடன் பரிச்சயம் உடையவன். மற்றவர்களிடம் ஒரு கிலோ பார்சலுக்கு வெளியூருக்கு அறுபது பணம் வாங்குவார்கள். அவனுக்கு நாற்பத்தைந்து பணம். உள்ளூர் என்றால் இருபத்தைந்து பணமும். எதுவானாலும் அவன் கைப்பணம் அல்லவா? அன்றைய சந்தை மதிப்பில் நாற்பத்தைந்து பணத்துக்கு ஏழு கோழி முட்டைகள் வாங்கலாமே.
தூதஞ்சல் கொடுக்க மணிக்கூண்டு போவதற்கு அக்தோர் காரணம். மற்றொன்று உண்டு. கையில் எழுதும் கடைசி தமிழ் எழுத்தாளன் அவன். ஒரு பக்கம் அச்சிடப்படாத கால் துண்டு, அரை துண்டு, முழு துண்டு தாள்களை சேமித்து வைத்து அவற்றில் முதல் வரைவு எழுதுவான். ஒரு கிழமை காலந்தாழ்த்தி அதில் சிவப்பு மையால் திருத்தங்கள் செய்வான். பிறகு நல்ல தாளில் திருந்திய படி எடுப்பான். மடிக்கணினியில் ஸ்மார்ட் போனில் தட்டச்சு செய்யலாம் என்றும் பேசினால் போதும் அதை தட்டச்சு செய்து தரும் ஆப் உண்டென்றும் இதுவரை அவனுக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆலோசனைகள் வழங்கப்பெற்றுள்ளன. நினைத்தால் அந்த தட்டச்சு செய்து தரும் ஆப் வரட்டும் என்று அவன் நளி பேசுவான். வந்தாலும் வந்துவிடும். வாட்ஸ்ஆப்பில் எட்டு சொற்களில் செய்தி அனுப்ப தமிழில் தட்டச்சு செய்தான். நீங்கள் செய்த இந்த உதவிக்கு உங்களுக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும் என்று செய்தி அனுப்புவது அவன் உத்தேசம். புண்ணியம் என்று தட்டச்சு செய்ய உத்தேசித்து புண் என அடித்தவுடன் டை வந்து விழுந்தது. கேட்டால் நண்பர் இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்றார்கள். நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானே இதற்கு நாயகமே என கதறலாம் போல் இருந்தது. எழுபத்தாறு வயது கிழவனை கல்லூரி மாணவனாக காட்ட இதென்ன எண்ணூறு கோடி பணத்தில் தயாரிக்கப்படும் தமிழ் திரைக்காவியமா? திருந்திய பிரதி எடுத்த பின் பக்கத்துக்கு இருபத்தைந்து பணம் கொடுத்து டிடிபி செய்து கொள்வான். எந்த வார மாத இறுதி திங்கள் காலாண்டு இதழும் கையெழுத்து பிரதியை ஏற்றுக்கொள்வதில்லை. டிடிபி செய்து அவரவருக்கு தோதான ஃபாண்டை மாற்றி இமெயில் செய்தல் வேண்டும். சன்மானம் கிடையாது என்றாலும் சங்கதி இதுவேதான். இலவசமாய் சும்பனம் செய்து பல்லு பறிந்த கதை என்பார்கள். எனவே திருந்திய பிரதி எடுத்த பின் டிடிபி செய்ய கொடுக்கும் முன் ஜெராக்ஸ் செய்ய வேண்டும். அவன் குடியிருந்த பகுதியில் ஒளி நகல் செய்ய பக்கத்துக்கு இரண்டு பணம். நகல் சரியாக விழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் கருப்பு மையால் எழுதினாலும் சில சமயம் ஒளி அச்சு படி மங்கலாகவே இருக்கும். அரசாங்க விண்ணப்பம் செய்ய இணைக்கும் ஒளி அச்சுப்படிகள் எப்படி இருந்தாலும் எவரும் கண்டுகொள்வதில்லை. அங்கு செயல்படும் நியமம் வேறு. ஆனால் கதை கட்டுரை எழுத்து அங்ஙனம் அல்ல. எனவே தூதஞ்சல் கொடுக்க மணிக்கூண்டு போகும்போது ஜெராக்ஸ் வேலையையும் அங்கே முடித்து கொள்வான். அங்கு அதற்கான கூலி பக்கத்துக்கு ஒன்றரை பணம்தான். மேலும் அந்த முகாந்தரத்தில் விஜயா பதிப்பகம் வேலாயுத அண்ணாச்சியுடன் சற்று நேரம் உரையாடலாம், மனக்குறைகள் பேசலாம். முறையிட ஒரு இடம் வேண்டும் தானே.
சர்வோதய சங்கம் கடையில் எள்ளுருண்டை, பேரிச்சம்பழம், எள்ளு மிளகாய் பொடி, பருப்பு பொடி, சோள மாவு, ராகி மாவு என வாங்கலாம். மணிக்கூண்டில் இருந்து குமரன் காய்கறி சந்தை, உக்கடம் கரிகாய் சந்தை இரண்டுமே ஐந்து மணித்துளி நடை. கையில் பெரிய பையிருந்தால் அவரைக்காய், வெண்டைக்காய், கத்தரி, கேரட், பீட்ரூட், பாகற்காய், காலிஃப்ளவர், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, பெல்லாரி வெங்காயம், சின்ன உள்ளி, வாழைப்பூ என வாங்கலாம். அவன் வீட்டில் தென்னை நடவில்லை. தெருவில் இருக்கும் பிற வீடுகளில் தேங்காய் வெட்டும்போது உரிக்காத நெற்று தேங்காய் இருபத்தைந்து வாங்கிக் கொள்வான். மட்டையுடனான தேங்காய்க்கு ஒன்றுக்கு சில ஆண்டுகளாகவே பன்னிரண்டு பணம்தான். அவன் குடியிருக்கும் நகரின் விலையை விட காய்கறிகள் கிலோவுக்கு பத்து ரூபாய் சகாயம். அஃதன்றியும் ரசகதலி, செந்துழுவன், ஏத்தன், சிங்கன், பேயன், பாளையங்கோட்டன், கற்பூரவள்ளி வாழைப்பழச் சீப்புகளில் ஏதோ ஒன்று விலை பேசி வாங்கி கொள்ளலாம். பப்பாளியும் சீதாப்பழமும் அன்னாசியும் மலிவாக கிடைக்கும். எனவே மணிக்கூண்டு போக வர பேருந்து பயணம், ஒரு கட்டன் சாயா, நகர்மன்ற கட்டண கழிப்பிடத்தில் மூத்திரம் பெய்ய ஐந்து பணம், மூன்று மணி நேரம் செலவு என்று கணக்கிட்டாலும் மணிக்கூண்டு போய் வருவது நட்டமில்லை. ஒரே தூரம்தான் என்றாலும் லொடலொட கடமுட அரசு பேருந்தில் கட்டணம் ஒரு வழி பயணத்துக்கு பதினோரு பணம், அரசு வெடவெட சொகுசு பேருந்தில் இருபத்தி மூன்று பணம். காமம் பீரிட்டுச் சொரியும் சினிமா பாடல் இரைச்சலுடன் தனியார் பேருந்தில் பன்னிரண்டு பணம். அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தம்மால் முடிகிற நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியே இருப்பது நல்லது என்றொரு மருத்துவ கட்டுரை வாசித்த நினைவு. யாவற்றுக்கும் மேலே இது போன்றதொரு அனுபவமும் கதைக்கரு ஆகும் அல்லவா? அன்று அவன் கையில் ஜெராக்ஸ் எடுத்த தாள்களும் விஜயா பதிப்பகத்தில் வாங்கிய என் ஸ்ரீராம் எழுதிய மாயாதீதம் எனும் சிறிய நாவலும் விஜயராவணன் எழுதிய இரட்டை ஏசு என்ற சிறுகதை தொகுப்பும் பொள்ளாச்சி அபி எழுதிய பாட்டையா எனும் சிறுகதை தொகுப்பும் அடங்கிய பை ஒன்று அல்லாமல் மேற்படி பல வெஞ்சன காய்கறிகள் கொண்ட இரண்டு பைகள், மூன்றுமாக ஆகக்கூடி எட்டு கிலோ இருக்கலாம். அவன் வயதுக்கு அதிக சுமைதான். அப்படித்தான் காலம் கொண்டு போக முடிகிறது. குமரன் சந்தையில் இருந்து குறுக்கு சாலைகளில் நடந்து வந்து வைசியாள் வீதி பேருந்து தரிப்புக்கு வந்தான். வைசியம் என்பது நான்கு வர்ணங்களில் ஒன்றுதான் என்றாலும் ஐம்பத்தேழு ஆண்டு முற்போக்கு சமூக நீதி சமத்துவ அரசுகள் அப்பெயரை அனுமதித்தன. ஆனால் ஆச்சாரியார், கிராமணியார், நாயுடு, தேவர், பிள்ளை, நாடார், கவுண்டர், முதலியார், செட்டியார் எனும் பெயர் பின்னொட்டுக்கள் அறிஞராயினும் தியாகியாயினும் போராளியாயினும் விரும்பத்தகாதவை. பிற மாநிலத்து பின்னொட்டுக்கள் பற்றி அக்கறை இல்லை வைசியாள் வீதி என்றதும் அவனுக்கு நினைவுக்கு வருவது சந்தையும் பலசரக்கு சாதனங்களும் டாஸ்மாக் கடையும் அல்ல. அவன் காத்து நின்ற பேருந்து தரிப்பில் இருந்து மூன்று நிமிட நடையில் அதே வீதியில் சிவகவிமணி சி கே சுப்பிரமணிய முதலியார் வாழ்ந்த வீடு சேக்கிழார் இல்லம் இருந்தது. அவர்தான் பன்னிரு திருமுறைகளில் பன்னிரண்டாம் திருமுறையான பெரிய புராணம் எனப்படும் திருத்தொண்டர் புராணத்துக்கு உரை எழுதியவர். முதல் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. இதுவரை ஐந்து பதிப்புகள் வந்துள்ளன. நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தோரு பாடல்களுக்குமான உரை, மொத்தம் ஏழு தொகுதிகள். ஏ ஃபோர் அளவில் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பக்கங்கள். அது மட்டுமல்லாமல் கோவை சிறையில் செக்கிழுத்து சிறை தண்டனை அனுபவித்து காராக்கிரகத்தில் இருந்து கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை விடுதலையான போது அவரை எதிர்கொண்டு வரவேற்று தனது வீட்டில் அடைக்கலம் தந்து ஆதரித்தவர். அல்லால் வ உ சியின் விடுதலையை எதிர்பார்த்து தலையா கடல் அலையா என்று எந்த கூட்டமும் காத்திருக்கவில்லை. பாரதியின் மரணத்துக்கு மட்டும் மக்கட்பெருக்கால் சாலை மறிந்து வழிந்ததா என்ன? சினிமாக்காரன் செத்தால் தீக்குளிப்பவன்கள் இவன்கள். சிவகவிமணி சி கே எஸ் முதலியார் உரத்துக்கான காரணம் அவர் வழக்கறிஞர் என்பதும் சைவ இலக்கியங்களை எழுத்தெண்ணி படித்தவர் என்பதும் சிவநெறி செம்மல் என்பதும் ஆகும். இன்று சிவநெறி செம்மல் என்பது அவரது தகுதி கருதிய அடைமொழி. மற்றல்லாமல் ஏதோ அரசியல் கட்சியின் சிபாரிசினால் வழங்கப்பெறும் வேம்பு விருது, சேம்பு விருது, வாகை விருது, புங்கன் விருது, கொன்றை விருது, எட்டி விருது, நாவல் விருது, மருது விருது போன்றதொன்று அல்ல. வைசியாள் வீதி பேருந்து நிறுத்தத்தில் ஆணும் பெண்ணுமாக நல்ல கூட்டம். யாவரின் கைகளிலும் சந்தை சாமானோ பல வெஞ்சன சாமானோ கொண்ட சின்ன பிளாஸ்டிக் சாக்கு, கூடை, கட்டைப்பை, துணிப்பைகள் இருந்தன. அடுமனை, மருந்தகம், பிளாஸ்டிக் பொருட்கள் விற்கும் கடை வாசல்கள் தவிர ஒதுங்கி நிற்க நிழல் இல்லை. கிடைத்த இடத்தில் கடை படிக்கட்டு ஓரங்களில் முதிய பெண்டிர் சிலர் ஒடுங்கி அமர்ந்திருந்தனர். அந்த வழித்தடத்தில் சிறுவாணி, வெள்ளியங்கிரி, ஈஷா யோக மையம், மாதம்பட்டி, சுண்டக்காமுத்தூர், கோவைப்புதூர், பேரூர் என பல பேருந்துகள். அவன் பேருந்துக்கு அவனன்றி வேறு யார் காத்து நிற்க இயலும்? அடுத்து வரும் பேருந்து நமதுதான் எனும் நம்பிக்கையின் பேரொளி யாவரிடமும் இருந்தது. அடுத்து வருவது நல்லாட்சிதான் எனும் நம்பிக்கைதானே மக்களாட்சி.
திருப்பத்தை தாண்டி போலீஸ் ஸ்டேஷன் வேண்டாம், காவல் நிலையம் கடந்து வரும் ஒவ்வொன்றையும் உற்று பார்த்து நின்றனர். மூன்று நிமிடத்திலும் வரலாம், ஐம்பத்தாறு நிமிடத்திலும் வரலாம். யாவும் அன்றைய ராசிபலன் படி. ஆரபி ராகத்தில் லகுமோமோ எனும் கீர்த்தனையில் ஏழாவது வரியில் தியாகையர் பாடியது போல ஜெகன்மேலே பரமாத்ம எவரிதோ முரளிடுது, ஜெகன்மேலே பரமாத்ம எவரிதோ முரளிடுது. செவ்வாய் கோளுக்கு விண்கலங்கள் பாயும், கண்டம் விட்டு கண்டம் தாவ ஏவுகணைகள் உண்டு. ஆழ்கடலின் கனிமவள ஆய்வு நடக்கும். அதிவேக விமானம், ரயில், கார் அநேகம். மதிய உணவு பசி நேரத்தில் நிழற்குடையின்றி நாவரள வாகன நெரிசல் புகைப்புழுதி ஆரன் புகைப்புழுதி ஆரன் வல்லோசை புழுக்கத்தில் மூத்திரம் அடக்கிக் கொண்டு மலமுட்டாதிருந்தால் நற்பேறு. பலரும் அரை மணி முதல் முக்கால் மணி நேரம் வரை பேருந்துக்கு காத்து நிற்றல் வேண்டும். ஒரு நாள் நிகழ்வல்ல, தினசரி நடைமுறை. ஒரு நாள் செத்தால் ஒரு நாள் ஒப்பாரி வைக்கலாம். அன்றாடம் சவம் விழுந்தால் எவரிடம் முறையிடுவது உலகத்தில் பரமாத்மாவே? அன்றாடம் சவம் விழுந்தால் எவரிடம் முறையிடுவது உலகத்தில் பரமாத்மாவே? கஞ்சிக்கு உப்பில்லை என்பதும் கவலைதான். சுண்ட காய்ச்சிய பசும்பாலில் போட குங்குமப்பூ இல்லையே என்பதும் விசனம்தானே. மாதம்பட்டி பயணியருக்கு பெண்களுக்கு ஓசி எனும் பேருந்து வந்தது. முகப்பு பக்கம் ஊதா நிறம் என்பதே அடையாளம். பயணச்சீட்டு வாங்கும் ஆண்களும் ஏறிக்கொள்ளலாம். ஆனால் கட்டண கழிப்பறைக்கு எவர் போனாலும் கட்டணம் ஐந்து பணமேதான். ரெக்ஸின் இருக்கையும் சாய்வையும் கழட்டி கடாசி விட்டு அப்படியே காயலான் கடைக்கு அனுப்பி தூக்கம் கணக்கிட்டு கிலோ பதினேழு பணம் மேனிக்கு விற்றுவிடலாம் எனும் தோதில் பேருந்து. அடுத்த தேர்தலில் நிற்கவும் பத்திருபது கோடி வேண்டும். முப்பது தலைமுறைக்கு ஆடம்பர சொகுசு சுகபோக வாழ்வுக்காக அவையான்கள் போல பொந்துகளில் புதைத்து வைக்க செல்வ குவியல்கள் அடித்து மாற்ற வேண்டும். அந்த பேருந்து கண்ணீரும் கம்பலையுமாக கடந்து போன பிறகு பதினேழாவதாக அவன் தடத்து வண்டி வந்தது. ஒரு கையில் பைகளை பிடித்து கொண்டு மறு கையால் கம்பியை பிடித்து கயறுவது பிரயாசையாக இருந்தது. பத்தாண்டுகளுக்கு முன்பு இந்த எண்ணங்களே தோன்றியதில்லை. முதுமை பல விடயங்களை புலப்படுத்தும் களன். சுவை பேதங்களை மழுங்கடிக்கும், செவித்திறனை கலங்கடிக்கும், பற்கள் உடைபடும், இடைவிடும், நெறிபடும், விழுபடும், தலைமயிர் குஞ்சி வெளிவாங்கும், வெண்மை பரப்பும், மூக்கு கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ என உசாவும், முகம் புலப்படும், பெயர் விடுபடும், பண்டு பலமுறை பயணித்த பாதை மறக்கும், காம கடும்புனல் பசிப்பிணி இல்லி தூர்ந்த பொல்லா வறுமுறை போல் முதுமை சோர்வா தளர்வா? தன்னம்பிக்கை உடைவா? சாவுக்கான நீண்ட வரிசையில் நின்று வரிசை பிழைப்பதா? அணங்கும் பிணியும் அன்றே என்பதா? ஒரு கையில் பேருந்து கைப்பிடி கம்பியும் மறுகையில் மொத்தமாய் ஏழெட்டு கிலோ எடை கொண்ட பைகளுமாய் உள்ளேறி உட்கார இடமில்லை என்பது தெளிந்து தோதாக நிற்க இடம் தேடிய போது அடுத்த நிறுத்தத்தில் இறங்கப் போகிற ஒருவர் எழுந்து இடம் தந்தார். அது பின் சக்கரத்தின் மேல் அமைந்த கால் வைக்கும் இடம், மேடான இருக்கை, நிற்றலின் கால் மடக்கி அமர்தல் நன்றன்றா? வலது காலை பின் சக்கர மேடையில் மடக்கி வைத்து பைகளை மேட்டில் வைத்து பிடித்து கொண்டு இடது காலை வெளியே வைத்து இடக்கையில் முன்னிருக்கை கம்பியை பற்றி கொண்டான். எண்ணலோர இருக்கைக்காரர் இரண்டு கால்களையும் சக்கர மேடை மேல் மடித்து வைத்து தலையை முன்பக்க இருக்கை கம்பியில் முட்டு கொடுத்து வலது கையில் ஸ்மார்ட் போன் வைத்து நோண்டிக் கொண்டிருந்தார். உலக இலக்கியங்கள் வாசிக்கப் போகிறாரா அல்லது கர்நாடக இந்துஸ்தானி மேற்கத்திய இசை கேட்கப் போகிறாரா? பெரும்பாலும் முலைக்காம்புகளையும் யோனி பிளவையும் மட்டுமே மறைத்து ஆடிப்பாடும் கற்பின் கனலிகளின் சினிமா காட்சிகளையும் வக்கரித்த பாடல்களையும் தான். மேம்போக்காக பேருந்தினுள் நிரவி மேய்ந்ததில் அமர்ந்திருந்தோரில் பெரும்பான்மையோர் செல்போன் தான் பீராய்ந்து கொண்டிருந்தனர். கல்லில் நார் உரிப்பாருண்டோ நின்னை காரணம் காட்டுதல் ஆகுமோ என்ற பாடல் வரி நினைவுக்கு வந்தது. அவனது மொபைல் போன் புத்தகங்கள் இருந்த பைக்குள் கிடந்தது. சில சமயம் அவனுக்கு தோன்றும், ஒரு மாத காலம் செல்போன்களுக்கான எத்தொடர்பும் கிட்டாமற் போனால் என்ன நடக்கும் நாட்டில்? எண்ணற்ற தற்கொலைகள், கணக்கற்ற கொலைகள், வரம்பற்ற பித்து நிலைகள் தோன்றக்கூடும். திருவிவிலியத்தில் ஆண்டவர் எச்சரித்ததைப் போல, God sent Noah the rainbow sign, no more water, the fire next time என்பது சரியாகவே இருக்கும் போல. தீ, நெருப்பு, கனல், அனல், அக்கினி, அங்கி, எரி, தழல், அழல், தணல், கனல் எவ்வடிவில் வந்தாலென்? தட தட கடகட லொடலொட மடமட படபட சடசட வெடவெட எனும் சப்தஸ்வர ஒலிகளோடும் கர்புர் எனும் ஸ்வர பேதங்களுடனும் சாலைகளின் குன்றுகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் நீர்நிலைகளிலும் ஏறியும் இறங்கியும் பேருந்து போய்க் கொண்டிருந்தது. நட்பேற்றின் காரணமாக அந்த அரச நகர பேருந்தில் ஒலிபெருக்கிகள் இல்லை. புட்டத்தையும் தொடைகளையும் கொங்கைகளையும் இடையையும் அடி வயிற்றையும் காமக்கடுப்புடன் போற்றி பாடும் இதிகாச பாடல்கள் இல்லை. செல்வபுரம் தெலுங்குபாளையம் தாண்டி சாய்க்கடை போல் கிடந்த நொய்யலையும் அதன் மருங்கில் கிடந்த சுடுகாடுகளையும் கடந்து பேரூரில் வந்து நின்றது பேருந்து.
பட்டீஸ்வரரும் பச்சை நாயகியும் இருப்பிடம் கொண்ட சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய வைப்புத்தலம். நொய்யல், இரவாப்பனை, பிறவாப்புளி, தெப்பக்குளம் எனச் சிறப்புகள் பெற்ற தலம். சிலர் இறங்கினர், மற்றும் சிலர் ஏறினர். நேரம் மதியம் இரண்டே கால் மணி. பசிமொழி பகை என படர்ந்து எரிந்தது. அவன் இருக்கைக்கு அருகில் மூன்று மூத்த பெண்டிர் வந்து நின்றனர். இருக்கை கம்பியின் மேல் பற்றியிருந்த அவன் கையில் மேல் படிந்து கடந்து முதிய பெண்கரம் ஒன்று கம்பியை பலமாக பிடித்து நின்றது. கையில் செக்கச் சிவந்த ஆறு கண்ணாடி வளைகள் கிடந்தன. நிமிர்ந்து பார்த்தான். எப்படியும் எண்பது கடந்திருப்பார். சிவந்த நிறம், திருமாங்கல்யம் மஞ்சள் கயிற்றிலும் தங்கத்தின் மாலையும் சுருக்கம் விழுந்த கழுத்தில், காதுகளில் கம்மலும் மாட்டியும், தோளில் அதிக எடையற்ற பையொன்று தொங்கிற்று. இடக்கையில் பச்சை நிற கண்ணாடி வளையல்கள் ஆறு கிடந்தன. அவனினும் மூத்த பெண்மணி என்பதால் எழுந்து உட்காருங்கம்மா என்றான். அவன் தோளை தொட்டு அழுத்தி, வேண்டாம் தம்பி, நீங்களே உட்காருங்க, சுண்டக்காமத்தூர் வரதான் என்றார். கணக்குப்படி அவனுக்கு இன்னும் ஆறு தரிப்புகள் இருந்தன. மேலும் இரு தரிப்புகள் கடந்தால் வரும் தரிப்பு அவன் வாழ்ந்த பகுதி. பொறுக்கிகள் பெயரிலும் தியாகிகள் பெயரிலும் நகர்கள் இருந்தன நாட்டில். தமிழன் நஞ்சும் அமுதென்று நினைத்து ஆசையாய் அள்ளி புசிப்பவன். அவருடன் ஏறிய மற்ற இரண்டு மூத்த பெண்டிரும் நின்று கொண்டே உரையாடி வந்தனர். ஏதாவது கல்யாணம், சீமந்தம், சஷ்யப்த பூர்த்தி சீர் முடிந்து வீடு திரும்புபவர்களாக இருக்கலாம். மூத்த சுமங்கலிகள் குமுதச் செவ்வாயில் வெற்றிலை கொலுவீற்றிருந்தது. சுந்தர தெலுங்கினில் மாத்தாடினார்கள். அவனுக்கு தெலுங்கு தெலிசிலேது என்றாலும் மாத்தாடினால் மனசிலாகும். எல்லோர் முகங்களும் கலகலப்பாக இருந்தன. அவன் பக்கம் நின்றிருந்த செம்மூதாட்டி ஜாக்கெட்டுக்குள் கைவிட்டு மணிப்பர்ஸ் எடுத்து மூன்று பயணச்சீட்டுகள் வாங்கினாள். பயணச்சீட்டு வாங்கிய பின்பும் செம்மணி பூக்கள் அணிந்திருந்த அவள் கை அவன் கைகளின் மேல் படிந்து இருக்கை கம்பியை பிடித்திருந்தது. அவனுக்கு அவன் விரல்களின் மீதான அவள் ஸ்பரிசம் பிடித்திருந்தது. ஆசைகளை சக்தியாக மாற்றி கடத்துவதாக உணர்ந்தான். மூத்தாள் தனது கடைசி நிமிடம் வரை நடமாடி தெரிய வேண்டும் என பட்டீஸ்வரரையும் பச்சை நாயகியையும் வேண்டிக் கொண்டான். சுண்டக்காமுத்தூரில் அவர்கள் இறங்கி போயினர். வயது குறித்த அவனது அதீதமான அச்சமும் அவர்களுடன் இறங்கி போயிற்று. கலித்தொகையில் பாலை பாடிய பெருங்கடுகோ வழியினும் வரை நில்லா வாழுநாள் என்பார். வழி காற்று. அவரே யாறு நீர் கழிந்தன்ன இளமை என்பார். யாறு ஆறு. நற்றிணையில் காமக்களிப்பசலையார் கவறு பெயர்த்து அன்ன நில்லா வாழ்க்கை என்பார். கவறு சூதாடும் கருவி. எல்லாம் தெரியும், ஆனால் ஒன்றும் தெரியாது என்று எண்ணிக்கொண்ட அவன் தனது நிறுத்தத்தில் இறங்க தயாரானான். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர். அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்து முறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.